ஒரு எழுநூறு வருடங்களுக்கு முன்பு கடற்கரையில் இருந்த இந்த கோயிலை பிரித்து சுனாமிக்காக அப்பொழுது ஆழிப்பேரலையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நகரத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இது அறுபத்தி மூணாவது திவ்ய தேசம். இங்கே பெருமாள் வந்து ஆதிசேஷன் என்கின்ற பாம்பு படுக்கையின் மேலே படுக்காமல் தரையில் படுத்துட்டு இருக்கார். அந்த கோயிலுக்கு உள்ள சில புதிய கட்டுமானங்களும் புதிய விஷயங்களையும் பின்னால் வந்தவங்க செய்திருந்தாங்க. அது வந்து என்னென்னா ஒரு வாஸ்து சாஸ்திரத்துக்கு எதிரான அமைப்பாக இருந்தது. நடந்த சம்பவம் உண்மை. உடனே வேலையை ஆரம்பித்து ஒரு நான்கு கோடி ரூபாய் செலவில் அதை சரி செய்யும்போது முதல்ல சொர்க்க வாசலை அந்த கதவை நாங்கள் எடுத்தோம். இதில் கும்பாபிஷேகத்துக்காக நாங்கள் மேலே ஏறி சென்று அந்த பணிகளை மேற்கொள்ளும் போது தான் அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளமே வடமேற்கு மூலையில் கோயிலுக்கு மேலே இருக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கடந்த கால் நூற்றாண்டா வாஸ்து சாஸ்திர ஆராய்ச்சிகள்ல ஈடுபட்டு இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சிருக்க வாஸ்து சாஸ்திர நிபுணர் ரவி ரமணா அவர்கள் தான் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மகாபலிபுரத்துல இருக்க ஸ்தல சயன பெருமாள் சீரமைப்பு பணிகள் நடந்திருக்கு. கோவில்ல வந்து வாஸ்து சாஸ்திரப்படி நீங்க மறுபடியும் மறுசீரமைப்பு பண்ணியிருக்கீங்க. அதோடைய அந்த பயணத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக மகாபலிபுரத்தில் இருக்கிற ஸ்தல சயன பெருமாளுங்கிறது வைணவ திருத்தலங்களில் அறுபத்தி மூணாவது திவ்ய தேசம். ஏன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் உண்டுங்கிறது நம்பிக்கை மட்டுமல்ல, உண்மை. அதில் நூற்றி ஆறு பூலோகத்தில் இருக்குது, ரெண்டு மேலேயும் பாதாளத்துலையும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இது அறுபத்தி மூணாவது திவ்ய தேசம். இங்கே பெருமாள் வந்து ஆதிசேஷன் என்கின்ற பாம்பு படுக்கையின் மேலே படுக்காமல் தரையில் படுத்துட்டு இருக்கார். அதனால தான் இதை வந்து ஸ்தல சயன பெருமாள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு எழுநூறு வருடங்களுக்கு முன்பு கடற்கரையில் இருந்த இந்த கோயிலை பிரித்து சுனாமிக்காக அப்பொழுது ஆழிப்பேரலையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நகரத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ என்னுடைய நண்பர் தொழிலதிபர் குமார் என்ன பண்ணாருன்னா, அதை ஒரு நாள் பார்த்துட்டு ஏதாவது செய்யணும்னு நினைக்கும்போது சில லட்சங்களில் அந்த திருப்பணிகளை செய்யலான்னு முடிவெடுத்து கடைசியில் நான்கு கோடி ரூபாய் ஆச்சு. அந்த கோயிலுக்கு உள்ள சில புதிய கட்டுமானங்களும் புதிய விஷயங்களையும் பின்னால் வந்தவங்க செய்திருந்தாங்க. அது வந்து என்னென்னா ஒரு வாஸ்து சாஸ்திரத்துக்கு எதிரான அமைப்பாக இருந்தது. உதாரணமாக பார்த்தா சொர்க்க வாசலுக்குன்னு ஒரு கதவு வச்சுருந்தாங்க. பெருமாள் கோயில்களில் எப்பொழுதுமே ஒரு சொர்க்கவாசல் உண்டு. அந்த கோவிலிலும் ஒரு சொர்க்கவாசல் கதவை ஈசானிய மூலையில் வைத்திருந்தாங்க. இதனால் அந்த கோயிலுக்கு வருகின்ற மூலவருக்கு வருகின்ற வெளிச்சம் தடைபட்டு இருந்தது. இன்னும் சில விஷயங்கள்லாம் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெளிவாக சொல்கிறதா இருந்தால் அந்த கோயில் ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக மாறிடுச்சு.
என்ன காரணம்னா, மகாபலிபுரம் என்பதே வந்து சுற்றுலாத்தலம். அப்போ அங்கே வந்து ஒரு கோயிலை புனிதமாக பாதுகாக்கிறது ரொம்ப கடினம். இந்து சமய அறநிலையத்துறை வந்து அந்த கோவிலுக்கு பல நல்ல விஷயங்களை செய்தாலும் முழுமையாக அதனால் பராமரிக்க முடியாததுனால கோவிலையே ஒரு கழிவறையாக மாற்றிட்டாங்க. அப்போ நண்பர் குமாரனுடைய கனவுல வந்து பெருமாள் வந்து எனக்கு ஏதாவது நீ நெய்வேத்தியம் செய்ய மாட்டேயான்னு கேட்டது அவரை உலுக்கிடுச்சு. ஏன்னா இது என்னுடைய நண்பர், அவர் நடந்த சம்பவம் உண்மை. உடனே வேலையை ஆரம்பித்து ஒரு நான்கு கோடி ரூபாய் செலவில் அதை சரி செய்யும்போது முதல்ல சொர்க்க வாசலை அந்த கதவை நாங்கள் எடுத்தோம். அது பின்னால் பொருத்தப்பட்ட கதவு. ஊரார் வந்து சிலர் வந்து முக்கியஸ்தர்கள் வந்து பணத்தை வசூலித்து செய்தாங்க. அவங்க ஒரு நல்ல எண்ணத்தில் தான் செய்தாங்க என்றாலும் வாஸ்து சாஸ்திரத்திற்கு அது விரோதமாக இருந்ததால் அவர்கள் அனுமதியுடனே அதை எடுத்தோம்.
வாஸ்து சாஸ்திர அமைப்புகள்.
அதே போல் கோவிலினுடைய ஈசானிய மூலை என்பது எப்பொழுதும் சுத்தமாக இருக்கணும், திறந்த வெளியாக இருக்கணும். அது வீட்டுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, கோவிலுக்கும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, ஈசானியம் என்பது ஒரு வீட்டுக்கும் இது போன்ற அமைப்புகளுக்கும் தலைப்பகுதியை போன்றது. அங்கே குப்பையை போட்டு வைக்கிறதோ, தேவையில்லாத பொருட்களை கொண்டு போய் அடுக்கி வைப்பதோ, மறைத்து வைப்பதோ, பூட்டி வைப்பதோ வாஸ்து சாஸ்திரத்துக்கு எதிரானது. அங்கு இந்து சமய அறநிலையத்துறையின் அலுவலகம் நீண்ட காலமாக இயங்கி வந்தது. அதில் ஏகப்பட்ட லெட்ஜர்ஸ், ஏகப்பட்ட பீரோ, கைவிடப்பட்ட பொருட்கள் எல்லாமே அங்கே இருந்தது. அதை அவர்களிடம் சொல்லி போராடி புரிய வைத்து அந்த அலுவலகத்தை வெளியே கொண்டு வந்தோம். அதே போல் வந்து மடப்பள்ளி, மடப்பள்ளியில் நிறைய சீர்திருத்தங்களை செய்து பொதுமக்களுக்கான அன்னதான கூடத்தையும் வெளியே கொண்டு வந்தோம். அப்புறம் கோயிலுக்குள் இருக்கின்ற சில நவீன கால கட்டுமானங்களாக இருந்த செங்கல்களை எல்லாம் உடைச்சு பழைய கருங்கற்களை திருவக்கரையிலிருந்து கொண்டு வந்து ஏறத்தாழ எழுநூறு வருடங்களுக்கு முன்னால் எப்படி அந்த கோயில் இருந்ததோ அந்த பாணிக்கு மீண்டும் கொண்டு வந்தோம். அதே போல் கருவறைக்குள்ளே வந்து கொஞ்சமாவது பெருமாள் கண்ணுக்கு தெரியணுங்கிறதுக்காக புதிதாக மின்விளக்குகள்லாம் அமைத்தோம். அது வந்து ஆகம சாஸ்திரப்படி அமைக்கக்கூடாது என்று பலர் சொன்னார்கள். இருந்தாலும் பக்தனுக்கு கடவுள் கண்ணில் தெரியணுமா இல்லையா? எல்லாரும் நெருங்கி வந்து பார்க்க முடியாது. எங்களுக்கு கொஞ்சம் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா அந்த புனருத்தாரணம் செய்யும் பொழுது கோயிலினுடைய கருவறைக்கு செல்லும் வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுனால பார்த்தோம். இல்லைன்னா அங்கே இருக்கிற ஐயர்களை தவிர, ஐயங்கார்களை தவிர யாரும் உள்ளே போகவே முடியாது. அப்போ அதற்கான மின்விளக்குகள்னு சொல்லிக்கொண்டே போகலாம். முக்கியமாக சொல்லணும்னா ஏறத்தாழ இரண்டு ஏக்கர் பரப்பளவுள்ள அந்த கோயிலுக்கு சுற்றிலும் கருங்கல்லினால் ஆன காம்பவுண்ட், அதை ஆகம முறைப்படி அமைத்து கொடுத்தோம். இப்படி பல விஷயங்கள் செய்தோம். இதனால் வந்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு கோயில் இருந்ததே உலகத்துக்கு தெரிய வந்தது. அதற்கு முன்பு பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் ஒரு கோயில் இருந்ததே அப்படின்னவங்க அந்த கும்பாபிஷேகத்துக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்க. அறநிலையத்துறை அமைச்சர் வந்து பாராட்டி விட்டு போனார். மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள் பாராட்டி விட்டு போனார். நிறைய பேர்கள் வந்து ஆச்சரியத்தின் உச்சிக்கே போனாங்க. எல்லாத்த விட சிறப்பு, கடுமையான வெயில் அன்று காலையில். அந்த கும்பாபிஷேகத்தின் அந்த குடமுழுக்கின் போது திடீரென்று மேகங்கள் கூடி ஒரு அரை மணி நேரம் விடாது மழை பெய்தது.
இது போன்ற சில அதிசயங்களும் நடந்தது. இதுதான் நீங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம்.
ஓகே சார், அங்க நீங்க பண்ண புனரமைப்பு பணிகள்ல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இதுதான் வந்து முக்கியமான மாற்றம் அங்க பண்ணது. வாஸ்து சாஸ்திர அடிப்படையில நீங்க பண்ண முக்கியமான மாற்றங்கள் என்னன்னு சொல்லுங்க.
பொதுவாகவே வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் ஒரு பொருளாதார பிரச்சனை தான் உங்களுக்கு எல்லா சாஸ்திரங்களுக்குள்ளேயும் மனிதனை போக வைக்கும். நீங்கள் ஏன் ஜோசியரை பார்க்குறீங்க? பணவரவுக்காகத்தான். எந்த வடிவத்தில் பார்த்தாலும் பொருளாதார ரீதியான பின்னடைவு தான் ஒரு மனிதனை வந்து எதையாவது பின்பற்ற சொல்லுது. இந்த கோயில் எதற்கான கோவில்? இந்த அறுபத்தி மூன்றாவது திவ்ய தேசம் என்பது எதற்காக படைக்கப்பட்ட கோவில், ஆக்கப்பட்ட கோவில் அப்படின்னா இதில் பெரிய சிற்பங்கள், மிகப்பெரிய சிற்ப வேலைப்பாடுகள் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அதனுடைய கிழக்கு கோபுரமே கூட இன்னும் மொட்டை கோபுரமாக தான் இருக்குது. இப்போ அந்த பணிகள் அடுத்து துவங்கணும். ஏன்னா அது சாதாரணம் இல்லை. அது ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஏழு நிலைகளையோ ஐந்து நிலைகளோ மூன்று நிலைகளோ உள்ள ஒரு கட்டுமானம் ஆக்கிறதுக்கு நிறைய பொருள் தேவை. மற்றபடி அந்த கோயிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வரப்பு தகராறு, வாய்க்கா தகராறு, அந்த மாதிரி இந்த நில புலன்கள் தொடர்பான பிரச்சனைகள். சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சாதாரண விஷயத்துக்கு கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. அந்த கோர்ட்டில் அந்த வழக்கு இருபத்தைந்து வருடம் முப்பது வருடம் நடந்து கொண்டே இருக்கும், தீர்வு கிடைக்காது. அது சாதாரண அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே அது இருக்கு இல்லையா? அப்போது அது போன்ற விஷயங்களுக்கு இந்த பெருமாள் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு பரிகாரத்தை தருகிறார். என்ன தருகிறாருன்னா, அந்த வழக்குகள் சீக்கிரம் முடிவதற்கும் இவர்களுடைய ஈகோ குறைவதற்கும் அவர் அருள் புரிகிறார் என்பது கண்கூடு. உதாரணத்திற்கு நிறைய பேர் வந்து தங்களுடைய வீட்டு மூல பத்திரங்கள், டாக்குமெண்ட்ஸுங்க வேறு ஏதாவது இருந்தால் கூட அந்த கோயிலில் வச்சு வணங்குறது ஒரு வழக்கமாக இருக்கிறது. புதிதாக வீடு கட்டுகிறவருடைய வேண்டுதல்கள் அங்கு போனால் பலிக்கிறது என்ற நம்பிக்கை தொன்று தொட்டு இருக்குது. சொல்லப்போனால் வாஸ்து சாஸ்திரத்திற்கும் அந்த கோயிலுக்குமே ஒரு தொடர்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நம்மளுடைய வாஸ்து சாஸ்திர மாற்றங்களை அந்த கோவில் ஏற்றுக்கொண்டது என்று நாம் நம்பலாம்.
ஓகே சார், மதில் சுவர் வந்து ஆகம விதிப்படி கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னீங்க. அதை எந்த மாதிரி நீங்க கட்டுனீங்க? கருங்கல்ல சூஸ் பண்ணி அதை காம்பவுண்ட் அமைக்க காரணம் என்ன சார்?
இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, கருங்கல் காம்பவுண்ட் அவ்வளோதான். ஆனால் இந்த கோவிலுக்கு பின்னால் பல்லவர் கால சிற்பங்கள் உள்ள அந்த பஞ்சபாண்டவர் ரதம், அப்புறம் அந்த வெண்ணெய் பாறை, இதெல்லாம் இருக்குது. கோயிலை ஒட்டியே இருக்குது. ஒரு சிறிய சாலை, அந்த மேற்கு சாலை, அந்த சாலையை ஒட்டியே அந்த மகாபலிபுரம் அந்த புகழ்பெற்ற சிற்பங்கள் அங்கே இருக்கின்றன. அர்ஜுனன் தபசு இதெல்லாம். இப்போது பின்னாட்களில், அதாவது இப்போ வந்து ரோடெல்லாம் வந்து புதுசு புதுசாக ஃபார்மேட் பண்ணுறது, கடை வீதிகள் வர்றது, அரசாங்கம் வந்து சில விஷயங்களை எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது அதனுடைய வடமேற்கு சுவரானது குறையுது. குறையுதுன்னா வளையுது. ஸ்கொயராக இல்லை இருக்கணும், சதுரமாக இருக்கணும். பொதுவாகவே ஒரு வீட்டினுடைய வடமேற்கு சுவர் வளைந்தால் அவ்வளவு நல்லதல்ல, வளையக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு சதுரமாக இருக்கணும். ஏன்னா வடமேற்கு என்பது உங்களுடைய கால் பகுதியை குறிக்குது. ஒரு வாஸ்துவில் வந்து ஈசானியம் தலைப்பகுதி, ஆக்கினேயம் வந்து உங்களுடைய வயிற்றுப்பகுதி, அதே போல் உங்களுக்கு தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடையில் இருக்கிறது நைருதி பகுதி, முழங்காலில் இருந்து பாதம் வரையில் இருக்கிறது வாயு பகுதின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு கட்டடத்தை கட்டும்போதே நம்ம என்ன பண்ணுறோம்னா கால் போட்டு தான் கட்டுறோம். கடைக்கால் இல்லை பில்லர்ஸ், அஸ்திவாரத்தை தான் நம்ம கடைக்கால்னு சொல்கிறோம். அப்போது அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த வாயு மூலையானது பள்ளமாக இருந்தது, அதை நாங்கள் சரி பண்ணோம் மண் கொட்டி. அதேமாதிரி இந்த வளைவாக இருக்கிற காம்பவுண்டு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எங்களால் நிமிர்த்தி சதுரமாக பண்ண முடியல, ஏன்னா இடம் இல்லை, ரோடு திரும்புது. அப்புறம் அந்த காம்பவுண்டினுடைய உயரம் குறைவாக இருந்தது, அதனால் அந்த உயரத்தை அதிகப்படுத்தணும். இது போன்ற சில விஷயங்கள் செய்தோம். அதே மாதிரி கோயிலுக்கு மேலே யாரும் போய் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் கோயிலுக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த வாயு மூலை என்கின்ற வடமேற்கு மூலையில் ஒரு பெரிய பள்ளம் இருக்குது, இன்னும் இருக்குது. இந்த பள்ளம் தான் பொருளாதார பிரச்சனைகளையும் நிலத்தகராறுகளையும் ஏற்படுத்தக்கூடியது. அப்போது இதே போன்ற அமைப்பு உள்ள இடங்களில் இருந்து வருகிறவர்களுக்கு இந்த பெருமாள் நல்லது செய்வார் என்பது அந்த பள்ளம் ஒரு அடையாளம். நீங்கள் எங்கேயுமே கோயிலினுடைய மேலே மேல் கட்டுமானத்தில் அப்படி ஒரு பள்ளமே வராது. இதில் கும்பாபிஷேகத்துக்காக நாங்கள் மேலே ஏறி சென்று அந்த பணிகளை மேற்கொள்ளும் போது தான் அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளமே வடமேற்கு மூலையில் கோயிலுக்கு மேலே இருக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது. இது வீட்டில் இருந்தால் அது பொருளாதார நஷ்டம், கோயிலில் இருந்தால் பொருளாதார நஷ்டம் உள்ளவங்க அந்த கோயிலுக்கு வந்தால் அந்த பெருமாள் ஏதாவது வழிகாட்டுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இன்னொன்று, கூடவே இருக்கிற தாயாரின் பெயர் நிலமங்கை தாயார்னு பேர்.
ஓகே.
அவங்களுக்கும் அந்த நிலமங்கைன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆண்டாளுக்கு தனி சன்னதி இருக்குது, நிலமங்கை தாயாருக்கும் தனி சன்னதி இருக்குது. அதே போல் இந்த ஸ்ரீதேவி பூதேவியோடு தான் எல்லா பெருமாளும் இருப்பாங்க.
ஆமாம்.
படுத்த நிலையில் இருக்கிற பெருமாள் எல்லாமே ஒரு ஸ்ரீதேவி பூதேவி கால் இருக்கும்போது அந்த ரங்கநாதர் குளத்தில் இருப்பாங்க. ஆனால் இதில் ஸ்ரீதேவி பூதேவி இல்லை. அதற்கு பதிலாக புண்டரீக மகரிஷின்னு சொல்லி ஒரு மகரிஷி, அவர் தான் பாதத்தில் அமர்ந்திருக்கார்.
ஓகே.
இப்படி பல வித்தியாசமான விஷயங்களை உடையதாக இந்த கோவில் இருக்கிறது என்பதுதான் சிறப்பு.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு அரசியல் பத்திரிகையாளராக உங்களுடைய வாழ்க்கையை தொடங்கி இப்போ வந்து ஒரு வாஸ்து சாஸ்திர நிபுணரா, மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் வாஸ்து நிபுணரா இங்க ஒரு பெருமையோட அமர்ந்திருக்கீங்க. இந்த ஜேர்னி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டேன்னு சொல்ல முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்எஸ்எம்இன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதுக்குன்னு தனி அமைச்சரகம் உண்டு. அவர்களுடைய பயிற்சி மையங்கள் இந்தியா முழுக்க இருக்குது. சிறு மற்றும் குறுந்தொழில் சார்ந்த ஒரு அமைப்பு தான் அந்த அமைச்சரவை. அதுக்கான உதவிகளை பண்ணுறது. அவங்க நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும். ஒரு மேக்கப்லேருந்து, ஒரு கோடிங்லேருந்து, கம்ப்யூட்டர் கோடிங்லேருந்து, ஒரு சாதாரண பிரிண்டிங்லேருந்து எல்லாத்துக்கும் ஒரு பயிற்சியை வந்து அவங்க கொடுத்து அதுக்கான சான்றிதழையும் கொடுக்குறாங்க. அப்போது நம்முடைய சென்னை டிவிஷனில் வாஸ்து சாஸ்திரத்தை நான் ஏறத்தாழ ஒரு நான்கைந்து ஆண்டுகள் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான என்ஜினியர்களுக்கும், அதே போல் இந்த சிவில் அப்படின்னு சொல்லப்படுகிற கட்டடக்கலை மேற்பார்வையாளர்களுக்கும் சூப்பர்வைசர்களுக்கும் நான் சொல்லிக் கொடுத்தேன்.
அது என்னுடைய பெருமையாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இதற்கு வந்து அந்த டைரக்டர் அனுமதி கொடுத்தார். இது இந்து மதத்துக்கு ஆதரவானது, மற்ற மதங்களுக்கு எதிரானது, மதம் சார்ந்ததுன்னு ஒரு வாஸ்துவை சொல்ல முடியாது. வாஸ்துவுக்கு என்று எந்த மதமும் கிடையாது. வாஸ்துவுக்கு என்று ஒரு கடவுள் உண்டு, அவர் சூரியன் தான். நம்ம வாஸ்து பகவான் ஒன்று ஒரு பொம்மையை வச்சுருக்கோம் இல்லை, அதுக்கும் வாஸ்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது வந்து எடுத்து வீட்டில் மாட்டி வச்சாலோ மாட்டாமல் வச்சாலோ அதனால் எந்த ஒரு நல்லது நடக்காது, கெட்டது நடக்காது. சொல்லப்போனால் அது ஒரு ஏமாற்று வேலை. எனவே மதமற்ற மதம் சாராத ஒரு அமைப்பு தான் இந்த வாஸ்து.
Okay sir. இப்போ கிரகலட்சுமி வாஸ்து லட்சுமின்னு சொல்லி ஒரு லட்சுமி போட்டோவை வீட்டில் வச்சா சொந்த வீடு வாங்கக்கூடிய பிரகாசமான ஒரு எதிர்காலம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? வாஸ்து லட்சுமியை வச்சா உண்மையிலேயே வீடு வாங்கக்கூடிய அந்த அமைப்பு நம்மளுக்கு கைக்கூடி வருமா?
இப்போ நான் ஸ்தல சயன பெருமாள் பற்றி பேசணும். அப்போது அவர் வீட்டு பிரச்சனைகளை நில பிரச்சனைகளை தீர்த்துருவார்னு சொல்கிறோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு அந்த பரிகாரத்தை செய்து பார்த்து பலனடைந்தவர்கள் தான் சொல்லணும். ஆனால் தொன்று தொட்டு அப்படி ஒரு விஷயம் இருப்பதாக அங்கு நம்பப்படுகிறது. அதை போலத்தான் இதுவும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுதை போட்டோவை கொண்டு வந்து வச்சா யோகம் வரும். இடையில கந்திஷ்டி கணபதின்னு சொல்லி ஒருத்தர் வரைஞ்சார். அவர் வீட்டு வாசலில் ஒரு ஓவியர். அவர் வரைஞ்சிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு, உள்ளே உக்காந்துட்டாரு, தூங்கிட்டாரு, அவர் மறந்துட்டார் அதை.
அவரை பார்த்து எல்லாரும்.
அப்போ சிவகாசியை சேர்ந்த ஒருத்தர் அதை ஸ்டில்ல எடுத்துகிட்டு போய் அதை லட்சக்கணக்கில் பிரிண்ட் போட்டு விற்றாங்க. அப்புறம் அவர் முழிச்சுக்கிட்டார். முழிச்சுக்கிட்டவர் சும்மா இல்லை. அவர் அதை வந்து என்னென்னா ஓவியங்களை வந்து பொம்மைகளாக மாற்றினார். அந்த வேலையை செஞ்சது என்னுடைய நண்பன் ரவிச்சந்திரன் சொல்லி ஒரு நண்பன். அதாவது எப்படி சொல்லணும்னா அது வந்து பேப்பர் பொம்மைகளாக அப்புறம் வெவ்வேறு மெட்டீரியலை யூஸ் பண்ணி அந்த கந்திஷ்டி கணபதியை உருவாக்குனாங்க. இப்போ அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அவர் இருக்காரா இல்லையானே தெரியல. கந்திஷ்டி கணபதி அந்த சீசன் முடிந்து விட்டது. எனவே இந்த கிரகலட்சுமின்னா கிரகம்னா என்னென்னா வீடுன்னு அர்த்தம். கிரகலட்சுமி நாம் சொல்கிற கிரகங்கள் இருக்குல்ல அது வேறு, இது கிரகம். கிரகம்னா வீட்டு லட்சுமி. பட் இது வெறும் நம்பிக்கை தானே தவிர இதற்கும் வாஸ்துவுக்கும் எல்லளவும் தொடர்பு இல்லை.